சற்று முன் வெளியான Vijay கட்சி கொடியில் இதை கவனித்தீர்களா? குஷியில் திமுகவினர். அதாவது தமிழ் திரையுலகின் முன்னணி நடிகரான நடிகர் Vijay கடந்த சில மாதங்களுக்கு முன்பு தமிழக வெற்றிக் கழகம் கட்சியை தொடங்கினார். வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டப்பேரவைத் தேர்தலில் போட்டியிட உள்ளதாகவும் அறிவித்துள்ளார். இதற்காக தமிழ்நாடு முழுவதும் தமிழக வெற்றிக் கழக கட்சியினர் தீவிரமாக பணியாற்றி வருகின்றனர். அந்த வகையில் தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் அரசியல் மாநாடு விரைவில் நடக்க உள்ளது. வரும் இருபத்தி இரண்டாம் தேதியான வியாழக்கிழமை அன்று தமிழக வெற்றிக் கழகத்தின் கட்சி கொடியை Vijay அறிமுகம் செய்ய உள்ளார் என்ற தகவலும் முதலில் வெளியானது. இந்த நிலையில்தான் பனையூரில் உள்ள கட்சி அலுவலகத்தில் தமிழக வெற்றிக் கழக கட்சி கொடியை ஏற்றி Vijay நேற்று ஒத்திகை பார்த்துள்ளார். கட்சி அலுவலகத்திற்கு கருப்பு நிற ஆடை அணிந்து வந்த Vijay கொடி ஏற்றி ஒத்திகை பார்த்த புகைப்படங்களும் வெளியாகியது. அதேபோல் தமிழக வெற்றிக் கழக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் இந்த ஒத்திகை நிகழ்ச்சிக்கு கொடியின் நிறமான மஞ்சள் நிற உடையில் வந்திருந்தார். கொடி அறிமுக நிகழ்ச்சி எவ்வித பிரச்சனையும் இன்றி சிறப்பாக நடைபெற மஞ்சள் வேட்டி, மஞ்சள் சட்டை அணிந்து புஸ்ஸி ஆனந்த் விரதமிருந்து வருவதாகவும் கூறப்படுகிறது. மேலும் தமிழக வெற்றிக் கழக கட்சியை தொடங்கிய பிறகு நடிகர் Vijay அடுத்தடுத்து அரசியல் நகர்வுகளை அதிரடியாக மேற்கொள்வார் என்று எதிர்பார்க்கப்பட்டு வந்தது. ஆனால் அவர் நிதானமாகவே அரசியல் நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகிறார். குறிப்பாக தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் அரசியல் மாநாடு விக்கிரவாண்டியில் நடைபெறும் என்று தகவல் வெளியாகியுள்ளது. திருச்சி அல்லது மதுரையில் அரசியல் மாநாடு நடைபெறும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் விக்கிரவாண்டியில் நடத்தவே இடம் கிடைத்துள்ளதால் அங்கு நடத்தப்படும் என்று முக்கிய நிர்வாகிகள் கருத்துக்கள் தெரிவித்து வருகின்றனர். இந்த நிலையில்தான் ஒத்திகை பார்த்த கட்சி கொடியை பார்த்து பல்வேறு தகவல்கள் தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. குறிப்பாக மஞ்சள் நிறத்தில் கொடியை Vijay அறிமுகப்படுத்த உள்ளதாகவும், மஞ்சள் நிறம் அடிக்கடி திமுக தலைவரான கலைஞர் அவர்கள் உபயோகப்படுத்தும் நிறம்தான் மஞ்சள். மேலும் கலைஞர் அவர்கள் தோளில் போட்டிருக்கும் துண்டும் மஞ்சள் நிறம்தான். திமுகவின் கொடியும் மஞ்சள் நிறம் கலந்திருக்கும். சின்னமான சூரியனிலும் மஞ்சள் நிறம்தான் இருக்கும். ஏனென்றால் திமுகவுக்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையிலும் திராவிட பாசத்தை வெளிப்படுத்தும் வகையிலும் Vijay மஞ்சள் நிறத்தில் கொடியை அறிமுகப்படுத்த உள்ளதாகவும் ஒரு தகவல் வெளிவந்து கொண்டிருக்கிறது. இந்த தகவல் திமுகவினருக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. ஏனென்றால் கட்சி ஆரம்பித்தவுடன் Vijay திமுகவில் இணைவார் என்று திமுகவினரும் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறார்கள். இதனால் தற்போதே திமுக தொண்டர்கள் மகிழ்ச்சியில் இருந்து வருவதாகவும் ஒரு தகவல் சொல்லப்பட்டு வருகிறது.